TET தேர்விற்கு தயாரித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்புக்குரிய தமிழ் பாடம் இரண்டாம் பருவம் வினா விடைகளை உங்களுக்கு தொகுத்து தந்திருக்கிறேன். ஏற்கனவே முதல் பருவம் ஒரு 3 வீடியோவில் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது பருவம் பொருள் அறிதல், அது தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதற்கடுத்து இது வினா விடைகள். மூதுரை பாடலை இயற்றியவர் ஔவையார். ஔவையார் இயற்றிய நூல்கள் நல்வழி, ஆத்திசூடி, கொன்றைவேந்தன். மூதுரையில் உள்ள பாடல்கள் 31. மக்கள் கவிஞர் எனப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். காமராசரின் சிறப்பு பெயர்கள் பெருந்தலைவர், கர்ம வீரர், படிக்காத மேதை, கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், கல்வி கண் திறந்த வள்ளல். இப்படிலாம் இத்தனை சிறப்பு பெயர்கள் அவருக்கு இருக்கு. காமராசர் பதவி ஏற்ற போது மூடியிருந்த பள்ளிகளின் எண்ணிக்கை ஏறத்தாழ 6000. அவர் மாநிலம் முழுவதும் என்ன செய்தார் அப்படின்னா இலவச கட்டாய கல்வியை கொண்டு வந்தார். பசியின்றி பிள்ளைகள் படிக்க என்ன செய்தார்? மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஏற்ற தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். தமிழகத்தில் கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் காமராசர் தான். காமராசருக்கு மணிமண்டபம் கட்டப்பட்ட இடம் கன்னியாகுமரி. எந்த ஆண்டு கட்டியிருக்கிறாங்கன்னா 2000வது ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் நாள். காமராசருக்கு நடுவண் அரசு ஒரு விருது வழங்கியிருக்கு. அதனுடைய விருதின் பெயர் பாரத ரத்னா விருது. வழங்கப்பட்ட ஆண்டு 1976. ஆசியாவிலே இரண்டாவது பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம், சென்னை. ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம் சீனாவில் இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக அண்ணா நூற்றாண்டு நூலகம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் மொத்தம் எத்தனை அடுக்குகள் இருக்குது அப்படின்னா 8 அடுக்குகள். அந்த நூலகத்தினுடைய பரப்பளவு 8 ஏக்கர். நூலகங்களுக்கென்றே உருவாக்கப்பட்ட அந்த விதிகளை உருவாக்கியவர் யார் அப்படின்னா இரா அரங்கநாதன். இவருடைய பேரால தான் மிகச்சிறந்த அந்த நூலகவியலர்களுக்கு விருதுகள் வழங்குவாங்க. இந்திய நூலகவியலின் தந்தை அவரே தான். விதிகளை உருவாக்கியவர் தான் அதனுடைய தந்தைன்னு சொல்கிறோம்.
பார்வை திறன் குறைந்தவர்கள் படிக்கக்கூடிய முறைக்கு பேர் பிரெய்லி முறை. அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் 8 தளங்கள் இருக்குது மொத்தம். தரைத்தளத்தில் சொந்த நூல், பிரெய்லி நூல்கள் அதை வச்சிருக்கிறாங்க. முதல் தளத்தில் குழந்தைகளுக்கான புத்தகங்கள் கொடுத்துருக்குறாங்க. இரண்டாவது தளத்தில் தமிழ் நூல்கள் இடம்பெற்றிருக்கு. மூன்றாவது தளத்தில் கணினி, தத்துவம், அரசியல் சார்ந்த புத்தகங்கள் வைக்கப்பட்டிருக்கு. நான்காவது தளத்தில் பொருளியல், சட்டம், வணிகம் இதெல்லாம் இருக்குது. ஐந்தாவது தளத்தில் கணிதம், அறிவியல், மருத்துவம் போன்ற நூல்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஆறாவது தளத்தில் பொறியியல், வேளாண்மை, திரைப்பட கலை அது சார்ந்த நூல்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஏழாவது தளத்தில் அரசு கீழ்த்திசை சுவடிகள், அடுத்து வரலாறு சம்பந்தப்பட்ட நூல்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. கடைசியான எட்டாவது தளத்தில் கல்வி தொலைக்காட்சி இடம்பெற்றிருக்கு. கிராமங்களில் எந்த மாதிரியான நூலக வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா நடமாடும் நூலகம். சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ரா. அரங்கநாதன் விருது. ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் யாரு அப்படின்னா பெருவாயின் முள்ளியார். இந்த ஆசாரக்கோவை அப்படிங்கிற நூல் எந்த வகையை சார்ந்தது அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதிலுள்ள பாடல்கள் மொத்தம் 100 பாடல்கள், எல்லாமே வெண்பாக்களால் அமைந்த பாடல். பெருவாயின் முள்ளியார் ஊர் கயத்தூர். அது புக்கில் இப்படி தான் கொடுத்துருக்கு. கயத்தாரா அல்லது கயத்தூரான்னு தெரியல. முத்தேன், நம்ம முக்கணி முத்தமிழ் சொல்கிற மாதிரி முத்தேன் இருக்குது. அந்த 3 வகை என்ன அப்படின்னா கொம்புத்தேன், கொசுத்தேன், மலைத்தேன். தாலாட்டு என்பது எவ்வகையை சார்ந்தது அப்படின்னா வாய்மொழி இலக்கியம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் இந்த கருத்தை சொல்லக்கூடியது நன்னூல் 462வது பாடலினுடைய கருத்து அதுதான். பழங்காலத்தில் போகி பண்டிகையை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா மழை கடவுளை வழிபடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம போகியை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா வீட்டை தூய்மை செய்தல் அப்படின்னு சொல்கிறோம். போகி பண்டிகையினுடைய மறுபெயர் என்ன அப்படின்னா இந்திர விழா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆந்திர மாநிலத்தில் இந்த பொங்கல் விழாவுக்கு என்ன பேர் அப்படின்னா மகர சங்கராந்தி. பஞ்சாப் மாநிலத்தில் இந்த பொங்கல் பண்டிகைக்கு என்ன பேர் அப்படின்னா லோரி அப்படின்னு சொல்கிறாங்க. குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் இந்த பொங்கல் விழாவுக்கு என்ன பேர் அப்படின்னா உத்தராயன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம வரலாறு பகுதியில் படித்த அதே அந்த அரசர்களை பற்றி நம்ம இந்த தமிழ் பாடத்துலேயும் அந்த மாமல்லபுரம் பற்றி படிக்கும்போது நம்ம படிக்கிறோம். நரசிம்மவர்மனின் சிறப்பு பெயர் மாமல்லன். மாமல்லன் அப்படின்னா மற்போரில் சிறந்தவன் அப்படின்னு பொருள். ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட ஒரு கோவில் இருக்கு, ஒற்றை ரத கோவில். மாமல்லர் காலத்தில் செதுக்கப்பட்ட ஓவியங்கள் என்ன அப்படின்னா பஞ்ச பாண்டவர் ரதங்கள். இந்த பஞ்சபாண்டவர் ரதங்களை உருவாக்கியது யாருடைய காலம்னா மாமல்லருடைய ஆட்சி காலத்தில். இந்த நரசிம்மவர்மனினுடைய தந்தை பேரு என்ன அப்படின்னா மகேந்திரவர்ம பல்லவர். மாமல்லபுர சிற்பக்கலையின் உச்சம் அப்படின்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு சிற்பம் என்ன அப்படின்னா அர்ச்சுனன் தவம் செய்வது போல இருக்கும். அர்ச்சுனன் தபசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, பகீரதன் தவம் செய்யும் காட்சி. புடைப்பு சிற்பத்துக்கு உதாரணம் என்ன அப்படின்னா இந்த அர்ச்சுனன் தபசு தான். அர்ச்சுனன் தபசு இதனுடைய மறுபெயர் பகீரதன் தவம். தமிழகத்தின் மிக பெரிய சிற்பக்கூடம் எது அப்படின்னா மாமல்லபுரம். இந்த மாமல்லபுரம் கடற்கரையில் தான் அதிகமான சிற்பங்கள் இருக்குது. பல்லவர்கள் காலத்தில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள். சிற்பக்கலையினுடைய வடிவமைப்பு 4 வகைகளில் அமைஞ்சிருக்கும். என்னென்ன அப்படின்னு பார்த்தா குடைவரை கோயில், ஒற்றைக்கல் கோவில், கட்டுமான கோயில், புடைப்பு சிற்பங்கள். இந்த 4 வகையான சிற்பங்களும் தான் அங்கே செதுக்கப்பட்டிருக்கும். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு இந்த துரைராசுக்கு ஒரு சிறப்பு பெயர் உண்டு. முடியரசன் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை அப்படிங்கிற புத்தகங்களை முடியரசன் எழுதியிருக்கிறார். நானிலம் படைத்தவன் அப்படின்னு ஒரு பாடல் 6ஆம் வகுப்பில் இருக்குது. அந்த பாடல் இடம்பெற்ற நூல் புதியதொரு வீதி செய்வோம், புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற புத்தகம். அதற்கடுத்து இந்த நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற பாட்டிலேயே நிறைய ஒப்புமைகள் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு வரியிலையும் ஒவ்வொரு நிகழ்வையும் பொருளையும் வேறு ஒரு பொருளோட கற்பனை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இதை எப்படி வேணாலும் கேட்கலாம். அந்த பாடலில் வரக்கூடியது தான் இந்த மாதிரி ஒரு 10 பொருளுக்கு மேலே இருக்குது. மீனவர்களுக்கு விளக்கு எது அப்படின்னா விண்மீன்கள் தான் அவங்களுடைய விளக்கு. மீனவர்களின் இது எல்லாத்துக்கும் முன்னாலேயுமே மீனவர்கள் அவர்களுடைய அப்படிங்கிறத வச்சுக்கணும். மீனவர்களின் பள்ளிக்கூடம் எது அப்படின்னா அந்த விரிந்து பரந்த கடல் தான். அந்த மீனவனுக்கு தோழன் யார் அப்படின்னா அவனை அப்பப்போ வந்து வருடிட்டு போகிற கடல் அலை. அவங்களுக்கு குடை போன்று மழையிலையும் வெயில்லையும் அவங்கள காக்கிறது என்ன அப்படின்னா அவங்களுக்கு மேலே இருக்கிற மேகம். பஞ்சு மெத்தை போன்ற பொருள் எது அவங்களுக்கு அப்படின்னா வன்மையான மணல். வன்மையானனா குளிர்ந்தன்னு அர்த்தம். வன்மை 3 சுழியின் போட்டு வன்மை வந்தால் அது குளிர்ந்த அப்படிங்கிற பொருளில் வரும். குளிர்ந்த மணல் தான் அவங்களுடைய பஞ்சு மெத்தை. அவர்களுடைய கூத்து என்ன அப்படின்னா விண்ணின் இடி. அவங்களுடைய ஊஞ்சல் போல அவங்க எதை நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள அப்பப்போ சந்திக்கிற புயல். அவர்களுக்கு போர்வை போன்றது என்ன அப்படின்னா பனிமூட்டம். மீனவர்களினுடைய மேற்கூரை என்ன அப்படின்னா கதிரவனின் ஒளிச்சுடர். அதிகாலை நேரத்தில் போர்வையாட்டம் இருக்கும், மத்தியான நேரத்தில் மேற்கூரையாக அவங்களுக்கு கதிரவனுடைய அந்த ஒளிச்சுடர் தான் இருக்கும். அவங்களுடைய வீடு எது அப்படின்னா அவங்க பயணிக்கக்கூடிய கட்டுமரம். அவங்க படிக்கக்கூடிய பாடம் என்ன, அவங்க பார்க்குறது என்ன அப்படின்னா மின்னல் கோடுகள் தான். அவர்களுடைய செல்வம் என்ன அப்படின்னா அவங்க அள்ளிட்டு வர்ற மீன்கள் தான். அவங்களுடைய தலைவன் யார் அப்படின்னா வானம். அவங்களுடைய கண்ணாடி என்ன அப்படின்னா முழு நிலவு. அவங்களுடைய தவம் நீச்சல். இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருளோட ஒப்பிட்டு அந்த பாடல் முழுவதுமே பாடியிருப்பாங்க. இந்த கடலோடு விளையாடு அப்படிங்கிறது ஒரு நாட்டுப்புற ஆய்வு இயல்லிருந்து எடுக்கப்பட்டது தான்.
பண்டைய காலத்தில் பண்டமாற்ற வாணிகத்தில் நெல்லை கொடுத்துட்டு நம்ம எதை வாங்குறாங்க அப்படின்னா உப்பை வாங்கியிருக்கிறாங்க. நெல்லுக்கு பதிலாக உப்பு. இன்றைக்கும் கூட நம்முடைய கிராம பகுதிகளில் அது நடக்க தான் செய்யுது. ஆட்டினுடைய பாலை கொடுத்துட்டு தானியங்களை வாங்கியிருக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு அந்த காலத்தில் அதிகமாக இருந்தது அந்த கால்நடைகள், குறிப்பாக ஆடுகள் அப்படிங்கிறத நம்ம இதில் புரிஞ்சுக்க முடியுது. வணிகர்கள் குழுவுக்கு என்ன பேர் அப்படின்னா வணிக சாத்து அப்படின்னு சொல்கிறாங்க. துறைமுக நகரங்களாக விளங்குற இடங்களுக்கு என்ன பேர்? துறைமுகங்கள், அந்த துறைமுகம் சார்ந்த நகரங்களை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா பட்டினம்னு சொல்லுவாங்க, அல்லது பாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ சென்னையில் பட்டினப்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் பட்டினம் என்பதும் பாக்கம் என்பதும் இந்த துறைமுக நகரங்களுக்கு வழங்கக்கூடிய பெயர் தான். தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகம் எது அப்படின்னா பூம்புகார். சிறு வணிகர்கள் யாரோட தொடர்பு வச்சிருப்பாங்க அப்படின்னா நுகர்வோருடன். ஏன்னா அவங்க பொருள்களை விற்கணும், அவங்களுடைய பொருளை வாங்கிட்டு போகணும். அந்த வாங்குறவங்கள தான் நம்ம நுகர்வோர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வியாபாரிகளுக்கு யார் தேவை அப்படின்னா நுகர்வோர் தான் தேவை. ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள்கள் என்னென்ன அப்படின்னா இந்தியாவிலேருந்து, சாரி தமிழ்நாட்டில் இருந்து தேக்கு, இஞ்சி, மயில் தோகை, மிளகு இதெல்லாம் அவங்க ஏற்றுமதி செஞ்சுருக்கிறாங்க. இறக்குமதி செஞ்ச பொருள்கள் என்ன அப்படின்னா கண்ணாடி, கற்பூரம், பட்டு இதெல்லாம் நம்ம வேற்று நாடுகளில் இருந்து இறக்குமதி செஞ்சுருக்கிறோம். அரேபியாவிலேருந்து நம்ம என்ன வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா குதிரைகளை வாங்கியிருக்கிறோம். கடைசியாக இந்த பகுதியில் இந்த குறளோட தான் முடிச்சிருக்கிறாங்க. கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைப்படாது அப்படின்னு எங்கே எழுதப்பட்டிருக்கு, எந்த புத்தகத்தில் இடம்பெறுது அப்படின்னா பட்டினப்பாலை அப்படிங்கிற புத்தகத்தில் இடம்பெறுது. இதுவரையிலும் 75 வினாக்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு எளிமையாக கஷ்டப்படாமல் நான் எல்லாத்தையுமே எழுதி நான் படிக்கிறது போலவே நீங்களும் படிக்கட்டும்னு தான் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்குறேன். இந்த பயன்பாட்டை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.